திருமண பொருத்தத்திற்கு பெண் நட்சத்திரங்களுக்கு பொருந்தக்கூடிய ஆண் நட்சத்திரங்கள் மேலே குறிப்பிட்டுள்ளதை பாருங்கள். அஸ்வினி பெண் நட்சத்திரமாக இருந்தால் ஆண் நட்சத்திரம் பரணி, திருவாதிரை, பூசம், பூராடம், திருவோணம், சதயம் ஆகிய நட்சத்திரங்கள் பொருந்தும் அஸ்வினி பெண் நட்சத்திரக்காரர்களுக்கு. அடுத்து பரணி பெண் நட்சத்திரக்காரர்களுக்கு புனர்பூசம், உத்திராடம், ரேவதி, அஸ்வினி போன்ற ஆண் நட்சத்திரங்கள் பரணி என்ற பெண் நட்சத்திரங்களுக்கு பொருந்தும். கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்த பெண் நட்சத்திரத்திற்கு சதயம் நட்சத்திரம் ஆண் நட்சத்திரமாக பொருந்தும். அஸ்வினிக்கு பரணி, திருவாதிரை, பூசம், பூராடம், திருவோணம், சதயம். பரணி, புனர்பூசம், உத்திராடம், ரேவதி, அஸ்வினி. கார்த்திகைக்கு ஒன்றாம் பாதம் சதயம் போன்ற பெண் நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த நட்சத்திரம் ஆண் நட்சத்திரம் என்பதை திருமணம் செய்வதற்கு இதில் மேலே காண்பிக்கப்பட்டுள்ளது. அதை பார்த்து நீங்கள் பொருத்தம் பார்க்க இதை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அடுத்து பெண் நட்சத்திரக்காரர்கள் கார்த்திகை பிறந்த பெண்கள் ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதத்தில் பிறந்த பெண்களுக்கு எந்த நட்சத்திரம் பிறந்த ஆண் நட்சத்திரம் என்பதை பாருங்கள். மேலே கூறியுள்ளது. கார்த்திகை ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம் பிறந்த பெண்களுக்கு சதயம் நட்சத்திரம் ஆண் நட்சத்திரம் பொருந்தும். அடுத்து வருவது ரோகிணியில் பிறந்த பெண்கள் நட்சத்திரத்திற்கு என்ன நட்சத்திரம் ஆண்கள் நட்சத்திரம்? மிருகசீரிடம் ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதமும், புனர்பூசம் நாலாம் பாதமும், உத்திராடம் ஒன்றாம் பாதமும், பூரட்டாதி, பரணி போன்ற ஆண் நட்சத்திரங்கள் ரோகிணி என்ற பெண் நட்சத்திரங்களுக்கு பொருத்தமானவை என்பதை நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அடுத்து மிருகசீரிடம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதங்களில் பிறந்த பெண்கள் நட்சத்திரத்திற்கு ஆண்கள் நட்சத்திரம் உத்திரம் ஒன்றாம் பாதம், உத்திராடம் ரெண்டாம் பாதமும் மூணாம் பாதமும் நாலாம் பாதமும். அடுத்து திரிவோணம் சதயம், அஸ்வினி, ரோகிணி என்ற நட்சத்திரங்கள் என்ற ஆண் நட்சத்திரங்கள் மிருகசீரிடம் ஒன்று ரெண்டாம் பாதங்களில் பிறந்த பெண்களுக்கு பொருத்தமாக உள்ளது என்பதை மேலே குறிப்பிட்டுள்ளதை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். கார்த்திகை ரெண்டு மூணு நாலாம் பாதங்கள் சதயம், ரோகிணி நட்சத்திரத்திற்கு மிருகசீரிஷம் ஒன்று ரெண்டு, புனர்பூசம் நாலு, உத்திரம் ஒன்று, புரட்டி பரணி, மிருகசீரிடம் ஒன்று ரெண்டாம் பாதங்கள், உத்திரம் ஒன்று, உத்திராடம் ரெண்டு மூணு நாலு, திரிவோணம், சதயம், அஸ்வினி, ரோகிணி போன்ற நட்சத்திரங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அடுத்து மிருக சீரிடம் மூணாம் பாதம் நாலாம் பாதம் பிறந்த பெண்கள் நட்சத்திரத்திற்கு திருவாதிரை நட்சத்திரம், உத்திரம் நட்சத்திரம், அஸ்தம் நட்சத்திரம், மூலம் நட்சத்திரம், உத்திராடம் ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதமும் சதயம், பரணி போன்ற ஆண் நட்சத்திரங்கள் மிருகசீரிடம் மூணு நாலாம் பாதத்தில் பிறந்த பெண்களுக்கு பொருத்தமான நட்சத்திரங்கள் மேலே குறிப்பிட்டுள்ளதை பாருங்கள். அடுத்து வருவது திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு பூரம், பூராடம், பரணி, மிருகசீரிடம் மூணாம் பாதம் நாலாம் பாதம் இந்த நட்சத்திரங்கள் ஆண் நட்சத்திரங்கள் திருவாதிரையில் பிறந்த பெண் நட்சத்திரங்களுக்கு பொருந்தும். புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணாம் பாதங்களில் பிறந்த பெண் நட்சத்திரங்களுக்கு அவிட்டம் மூணாம் பாதம் நாலாம் பாதமும் உத்திரட்டாதி நட்சத்திரமும் மிருகசீரிடம் மூணாம் பாதம் நாலாம் பாதமும் போன்ற ஆண் நட்சத்திரங்கள் புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணாம் பாதங்களில் பிறந்த பெண் நட்சத்திரங்களுக்கு பொருத்தமுடையதாக இருக்கும். மிருகசீரிடம் மூணாம் நாலாம் பாதங்களில் பிறந்த பெண்களுக்கு திருவாதிரை, உத்திரம், அஸ்தம், மூலம், உத்திராடம் ரெண்டு மூணு நாலு பாதம் சதயம், பரணி. திருவாதிரையில் பிறந்த பெண்களுக்கு பூரம், பூராடம், பரணி, மிருகசீரிடம் மூணாம் பாதம் நாலாம் பாதம். புனர்பூசத்தில் பிறந்த புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணாம் பாதங்களில் பிறந்த பெண்களுக்கு அவிட்டம் மூணு நாலு, உத்திரட்டாதி, மிருகசீரிடம் மூணு நாலு போன்ற ஆண் நட்சத்திரம் பொருத்தம் உடையதாக இருக்கும். இதில் குறிப்பிடுவதெல்லாம் மிக முக்கியமான பொருந்தக்கூடிய நட்சத்திரம்.
அடுத்து புனர்பூசம் நாலாம் பாதத்தில் பிறந்த பெண்களுக்கு பூசம், சுவாதி, அவிட்டம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம், உத்திரட்டாதி, மிருகசீச நட்சத்திரம். புனர்பூசம் நாலாம் பாதத்தில் பிறந்த பெண்களுக்கு பூச நட்சத்திரம், சுவாதி, அவிட்டம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம், உத்திரட்டாதி நட்சத்திரம், மிருகசீச நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்கள் நட்சத்திரம் இவை பொருந்தும். அடுத்து பூச நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு ஆயில்யம், அஸ்தம், சுவாதி, விசாகம் ஒன்று ரெண்டு மூணு, புரட்டாதி நாலு, ரேவதி, திருவாதிரை, புனர்பூசம் போன்ற நட்சத்திரங்கள் பூசத்தில் பிறந்த பெண்களுக்கு பொருந்தும். பூசம், ஆயில்யம், அஸ்தம், சுவாதி, விசாகம் ஒன்று ரெண்டு மூணு, புரட்டாதி நாலு, ரேவதி, திருவாதிரை, புனர்பூசம் போன்ற ஆண்கள் நட்சத்திரம் பூச நட்சத்திரம் பிறந்த பெண்களுக்கு பொருந்தும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு சித்திரை நட்சத்திரமும் அவிட்டம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதமும் பொருந்தும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு சித்திரை, அவிட்டம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதமும் பொருந்தும். மேலே குறிப்பிட்டுள்ளதை பாருங்கள். அடுத்து வருவது மக நட்சத்திரம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் நட்சத்திரம் பொருந்தும். நன்றாக கவனிங்கள். மகம் நட்சத்திர பிறந்த பெண்களுக்கு சதயம் நட்சத்திரம் பிறந்த ஆண் நட்சத்திரம் சிறப்பாக இருக்கும். அடுத்து வருவது பூரம் நட்சத்திரம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு உத்திரம் ஒன்றாம் பாதம், பூரட்டாதி ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம், அஸ்வினி போன்ற ஆண் நட்சத்திரம் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு பொருந்தும். பூரத்தில் பிறந்த பெண் நட்சத்திரத்திற்கு உத்திரம் ஒன்று, பூரட்டாதி ஒன் பாதம் ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம், அஸ்வினி போன்ற ஆண்கள் நட்சத்திரம். அடுத்து உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த பெண்களுக்கு ஆண் நட்சத்திரம் சுவாதி, அனுஷம், பரணி, ரோகிணி, பூசம், பூரம் போன்ற ஆண் நட்சத்திரம் பொருந்தும். உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த பெண்களுக்கு சுவாதி நட்சத்திரம், அனுஷம் நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், பூசம் நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம் போன்ற ஆண் நட்சத்திரங்கள் பொருந்தும். இந்த நட்சத்திர பொருந்தும் வருமாறு ஜாதகம் பார்க்கும்பொழுது தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயங்கள். உத்திரம் ரெண்டு மூணு நாலாம் பாதங்களில் பிறந்த பெண் நட்சத்திரக்காரர்களுக்கு பொருந்தும் ஆண் நட்சத்திரம் திருமணத்திற்கு அனுஷம் நட்சத்திர, பூராடம் நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், பூசம் நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம் போன்றவை இவர்களுக்கு ஆண் நட்சத்திரங்கள் பொருந்தும். அடுத்து அஸ்தத்தில் பிறந்த பெண் நட்சத்திரத்திற்கு பூராடம் நட்சத்திரம், உத்திராடம் ஒன்றாம் பாதம், ரேவதி, மிருகசீசம், பூரம், ஆயில்யம், கார்த்திகை ரெண்டு மூணு நாலாம் பாதம் பிறந்த ஆண் நட்சத்திரங்கள் பொருந்தும். சித்திரை ஒன்று ரெண்டாம் பாதங்களில் பிறந்த பெண் நட்சத்திரக்காரர்களுக்கு கார்த்திகை ரெண்டு மூணு நாலு பாதங்களும் மகம் நட்சத்திரம் பொருந்தும். உத்திரம் ரெண்டு மூணு நாலாம் பாதங்களில் பிறந்த பெண்களுக்கு அனுஷம், பூராடம், ரோகிணி, பூசம், பூரம். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு பூராடம், உத்திராடம் ஒன்று, ரேவதி, மிருகசிரீசம், பூரம், ஆயில்யம், கார்த்திகை ரெண்டு மூணு நாலு. சித்திரை ஒன்று ரெண்டாம் பாதங்களில் பிறந்த பெண்களுக்கு கார்த்திகை ரெண்டு மூணு நாலு பாதங்களில் பிறந்தவர்களும் மகம் பிறந்த ஆண்களும் பொருந்தும். சித்திரை மூணு நாலாம் பாதங்களில் பிறந்த பெண் நட்சத்திரக்காரர்களுக்கு கார்த்திகை ஒன்றாம் பாதம், மகம் போன்ற நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்கள் நட்சத்திரம் திருமணத்திற்கு பொருந்தும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு பூராடம், அவிட்டம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதமும், பரணி நட்சத்திரம், மிருகசீரிடம் மூணாம் பாதம் நாலாம் பாதமும், பூரம் நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம், இவற்றில் பிறந்த ஆண் நட்சத்திரக்காரர்கள் சுவாதியில் பிறந்த பெண் நட்சத்திரக்காரர்களுக்கு திருமண பொருத்தம் பொருந்தும். விசாக நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் மூணாம் பாதங்களில் பிறந்த பெண்களுக்கு அவிட்டம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம், சித்திரை மூணாம் பாதம் நாலாம் பாதத்தில் பிறந்த ஆண்களை திருமணம் செய்யலாம். சித்திரை மூணு நாலாம் பாதங்கள், கார்த்திகை ஒன்றாம் பாதம் மகம் பிறந்த ஆண் நட்சத்திரம். சுவாதி பெண் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பூராடம் அவிட்டம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதமும், பரணி மிருகசீரிடம் மூணாம் பாதம் நாலாம் பாதம், பூர நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் பிறந்த ஆண்கள். விசாகம் ஒன்று ரெண்டு மூணாம் பாதங்களில் பிறந்த பெண்களுக்கு அவிட்டம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம், சித்திரை மூணு நாலு பிறந்த ஆண்களை திருமணம் செய்து கொண்டால் நன்றாக இருக்கும். மேலே பாருங்கள். அடுத்து வருவது விசாகம் நாலாம் பாதத்தில் பிறந்த பெண் நட்சத்திரக்காரர்களுக்கு அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் நட்சத்திரம் விசாகம் நாலாம் பாதத்தில் பிறந்த பெண் நட்சத்திரக்காரர்களுக்கு பொருந்தும். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு ஆண் நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம், சதயம், புரட்டாதி நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு, ரோகிணி நட்சத்திரம், புனர்பூசம், ஆயில்யம், அஸ்தம், சுவாதி நட்சத்திரம் பிறந்த ஆண் நட்சத்திரம் பொருந்தும். கேட்டை நட்சத்திர பிறந்த பெண்களுக்கு கார்த்திகை ரெண்டு மூணு நாலாம் பாதத்தில் பிறந்த ஆண் நட்சத்திரக்காரர்கள் பொருந்தும். விசாகம் நாலாம் பாதம் பிறந்த பெண்களுக்கு அவிட்டம், சதயம், சித்திரை பிறந்த ஆண்கள். அனுசம் பிறந்த பெண்களுக்கு கேட்டை, சதயம், புரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு, ரோகிணி, புனர்பூசம், ஆயில்யம், அஸ்தம், சுவாதியில் பிறந்த ஆண் நட்சத்திரக்காரர்கள் பொருந்தும். கேட்டையில் பிறந்த பெண்களுக்கு கார்த்திகை ரெண்டு மூணு நாலாம் மாதத்தில் பிறந்த ஆண் நட்சத்திரம் பொருந்தும். மேலே காண்பிக்கப்பட்டுள்ளது. அடுத்து வருவது மூலம் நட்சத்திரம். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு உத்திரட்டாதி பூரம், சுவாதி, பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் நட்சத்திரக்காரர்களுக்கு மூலத்தில் பிறந்த பெண்களுக்கு திருமணம் செய்யலாம். அடுத்து பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு ஆண் நட்சத்திரத்தில் பிறந்த பூரட்டாதி, புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணாம் பாதம், உத்திரம், ரேவதி ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் நட்சத்திரங்களை பூராடம் பிறந்த பெண்களுக்கு சேர்க்கலாம். உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த பெண்களுக்கு உத்திரட்டாதி நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம், பூராடம் நட்சத்திரம், அஸ்தம், சுவாதி ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் நட்சத்திரக்காரர்களுடன் திருமணம் செய்யலாம். உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த பெண்களுக்கு, மூலம் பிறந்த பெண்களுக்கு உத்திரட்டாதி, பூரம், சுவாதி, பூராடம். பூராடத்தில் பிறந்த பெண்களுக்கு புரட்டாதி, புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு, உத்திரம், ரேவதி ஆகிய நட்சத்திரம் பிறந்த ஆண் நட்சத்திரம். உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த பெண்களுக்கு உத்திரட்டாதி, திருவாதிரை, பூரம், பூராடம், அஸ்தம், சுவாதியில் பிறந்த ஆண் நட்சத்திரத்தை திருமணம் செய்து வைக்கலாம். அடுத்து வருவது உத்திராடம் ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதத்தில் பிறந்த பெண் நட்சத்திரக்காரர்களுக்கு பொருந்தும் ஆண் நட்சத்திரம் உத்தரட்டாதி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், பூசம் நட்சத்திரம், அஸ்தம் நட்சத்திரம், அனுஷம் நட்சத்திரம், பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் நட்சத்திரக்காரர்களை இணைத்தால் திருமண பொருத்தம் உண்டு. திருவோணத்தில் பிறந்த பெண் நட்சத்திரக்காரர்களுக்கு அவிட்டம் ஒன்றாம் பாதமும் ரெண்டாம் பாதம், புரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதம், பரணி நட்சத்திரம் புனர்பூசம் நாலாம் பாதம், உத்திரம் ரெண்டு மூணு நாலாம் பாதம், சித்திரை நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், பூராடம் நட்சத்திரம். திருவோணத்தில் பிறந்த நட்சத்திர பெண்களுக்கு இணைக்க வேண்டிய ஆண் நட்சத்திரங்கள் அவிட்டம் ஒன்று ரெண்டாம் பாதங்களில் பிறந்த பெண்களுக்கு கார்த்திகை ஒன்றாம் பாதமும் மூல நட்சத்திரம் பிறந்த ஆண்களை இணைக்க வேண்டும். இப்போது பாருங்கள், உத்திராடம் ரெண்டு மூணு நாலாம் பாதம் பிறந்த பெண்களுக்கு உத்திரட்டாதி பரணி பூசம் அஸ்தம் அனுசம் பூரட்டாதி பூரட்டாதி இல்லை பூராடம் நட்சத்திரம் பிறந்ததை சேர்க்கலாம். திருவோணம் பிறந்த பெண்ணுக்கு அவிட்டம் ஒன்று ரெண்டு பூரட்டாதி நாலு பரணி புனர்பூசம் நாலு உத்திரம் ரெண்டு மூணு நாலு சித்திரை கேட்டை பூரா நட்சத்திரம் பிறந்த ஆண்கள். அவிட்டம் ஒன்று ரெண்டாம் பாதங்களில் பிறந்த பெண்ணுக்கு கார்த்திகை ஒன்று மூலம் பிறந்த ஆண் நட்சத்திரத்தை திருமணம் செய்யலாம். அடுத்து வருவது அவிட்டம் மூணாம் பாதம் நாலாம் பாதங்களில் பிறந்த பெண் நட்சத்திரக்காரர்களுக்கு கார்த்திகை நட்சத்திரம், சதயம் நட்சத்திரம், மகம் நட்சத்திரம், மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் நட்சத்திரங்களை இணைக்க வேண்டும். திருமண பொருத்தத்திற்கு சிறப்பாக இருக்கும். அடுத்து சதயத்தில் பிறந்த பெண் நட்சத்திரக்காரர்களுக்கு சித்திரை மூணாம் பாதம் நாலாம் பாதம், விசாக நட்சத்திரம், அவிட்டம் மூணு நாலு ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்த ஆண்கள் ஜாதகத்தை இணைக்க வேண்டும். அடுத்து புரட்டாதி ஒன்று ரெண்டு மூணாம் பாதங்களில் பிறந்த பெண்களுக்கு மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு சுவாதி நட்சத்திரம் அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் நட்சத்திரங்களை இணைக்க வேண்டும். இவ்வாறு இணைத்தால் திருமண பொருத்தம் நன்றாக அமையும். அவிட்டம் மூணு நாலாம் பாதங்களில் பிறந்த பெண்ணுக்கு கார்த்திகை சதயம் மகம் மூலம் ஆண் நட்சத்திரம். சதயம் பிறந்த பெண்களுக்கு சித்திரை மூணு நாலு பாதம், விசாகம் அவிட்டம் மூணு நாலாம் பாதம் ஆண் நட்சத்திரம். புரட்டாதி ஒன்று ரெண்டு மூணாம் பாதங்களில் பிறந்த பெண்ணுக்கு மிருகசீரிஷம் ஒன்று ரெண்டு சுவாதி அனுச நட்சத்திரம் பிறந்த ஆண் நட்சத்திரம் இணைக்க வேண்டும். புரட்டாதி நாலாம் பாதம் பிறந்த பெண் நட்சத்திரத்திற்கு உத்திரட்டாதி மிருகசீரிடம் அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் நட்சத்திரத்தை திருமணம் செய்யலாம். உத்திரட்டாதியில் பிறந்த பெண் நட்சத்திரக்காரர்களுக்கு ரேவதி திருவாதிரை நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம் புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணாம் பாதம் அஸ்தம் நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை திருமணம் பொருத்தம் உண்டு. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு மிருகசீரிடம் புனர்பூசம் நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணாம் பாதம், உத்திரம் ரெண்டு மூணு நாலாம் பாதம், அனுஷம் நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் நட்சத்திரங்களை திருமணம் செய்யலாம்.
புரட்டாதி நாலாம் பாதத்தில் பிறந்த பெண்களுக்கு உத்திரட்டாதி, மிருகசீசம், அனுசம் ஆண் நட்சத்திரம். உத்திரட்டாதி பெண் நட்சத்திரத்திற்கு ரேவதி, திருவாதிரை, ரோகிணி, புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு, அஸ்தம், திருவோணம், புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் நட்சத்திரம் திருமண பொருத்தம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு மிருகசீரிடம், புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு, உத்திரம் ரெண்டு மூணு நாலு, அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் நட்சத்திரத்தை திருமணம் செய்தால் சிறப்பாக இருக்கும். இந்த பதிவில் கூறியது நட்சத்திர பொருத்தம் திருமணத்திற்கு நட்சத்திர பொருத்தம் பார்ப்பது எப்படி, எந்த நட்சத்திரம் சிறப்பாக அமையும் என்பதை பற்றி விளக்கியுள்ளேன்.